வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் காலியாக உள்ள ட்ரேடுகளில் மட்டும் நேரடி மாணவர் சேர்க்கையானது 16/8/2024ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இது காலியாக உள்ள இடங்களுக்கு மட்டுமே நடைபெறுகிறது. ஆகையால் மாணவ மாணவிகள் காலந்தாழ்த்தாமல் நேரடியாக அருகில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை அணுகி தங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். கொண்டு வர வேண்டிய ஆவணங்கள்: 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ் அசல், ஆதார் அட்டை நகல், 4 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, டிசி மாற்று சான்றிதழ், ஏடிஎம் கார்டு கல்வி கட்டணம் செலுத்துவதற்கு. அரசு வழங்கும் சலுகைகள்: மிதிவண்டி, காலணி, 2 சீருடைகள், புத்தகங்கள், வரைபட கருவிகள், இலவச பேருந்து கட்டணச் சலுகை, மாதம் ரூ. 750 ஊக்கத்தொகை, புதுமை பெண் திட்டம் மாதம் ரூ. 1000. மாணவ மாணவியர் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு காலியாக உள்ள இடங்களில் உடனடியாக அருகில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.